அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம தஞ்சாவூர் ஸ்பெஷல் ரெசிபியும் அதுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷும் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலான ரெசிபி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் மூணு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை இங்கே நம்ம மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பச்சரிசியில் நம்ம லேசாக தண்ணியை தெளித்து பச்சரிசியை பிசிறி விட்டுக்க போகிறோம். கொஞ்ச நேரம் பிசிறி விட்டுட்டு இதை நம்ம ஊற விட போகிறோம். ஊறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரிசியை நம்ம உடச்செடுக்க போகிறோம். அப்படி உடைக்கும் போது ஈவனாக உடஞ்சி வரும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம பிசிறி வச்சுக்கிறோம். லேசாக மட்டும் தண்ணியை தெளித்து இந்த மாதிரி மொத்தமாக கலந்து விட்டுக்கோங்க, எல்லாத்துலேயும் தண்ணி படுற மாதிரி. பத்து நிமிஷம் அப்படி பிசிறின அரிசி அப்படியே இருக்கட்டும். இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் இருக்குது பாருங்கள். நம்ம பிசிறி வச்ச அரிசியில் எவ்வளோ உதிரி உதிரியாக அந்த ஈரத்தன்மை இல்லை பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக அருமையாக ரெடியாக இருக்குது. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். குக்கரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கிட்ட நம்ம நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் தான் இந்த ரெசிபி பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் ரெசிபிக்கு கூடுதல் சுவையை தரும். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் பெருங்காய பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் பொரியட்டும். பெருங்காயம் பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ இதில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். பச்சை வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கலாம். ஒன் பாட் ரெசிபி ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். வேர்க்கடலை வறுபட்டு வந்தாச்சு. கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நாலு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு போட்டுக்கோங்க, எடுத்துக்கிற அரிசியை பொறுத்து. நான் இன்றைக்கி நாலு வரமிளகா போடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே தாளிச்சு ரெடியாகட்டும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். மஞ்சள் பொடியோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். நான் இப்போ ஒரே ஒரு டம்ளர் மட்டும் புளிக்கரைசல் ஆட் பண்ணிக்கிறேன். தாளிச்சனால இப்போதைக்கு ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து மூணு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கோம். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு வந்து கிட்டத்தட்ட நம்ம நாலு டம்ளர் கிட்ட புளிக்கரைசல் விடணும். இப்போ நம்ம மூணு டம்ளர் பச்சரிசி எடுத்தனால மொத்தமாக பன்னெண்டு டம்ளர் விடணும். இப்போ நான் ஒரு டம்ளர் விட்டுருக்கேன். இப்போ மீதி பதினோரு டம்ளர் ஆட் பண்ணிடலாம். ஆல்ரெடி இதில் இப்போ நம்ம ஒரு டம்ளர் புளிக்கரைசல் விட்டோம் பாருங்கள். மீதி பதினோரு டம்ளரை இங்கே கரைச்சி வச்சுருக்கோம். இதுக்கு வந்து நல்ல பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஆல்ரெடி இந்த மாதிரி ஊற வச்சுட்டு புளியை கொஞ்சம் நேரம் அதை வந்து இந்த மாதிரி கரைச்சி புளிக்கரைசலாக ரெடி பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ஃபுல்லாகவே புளித்தண்ணி விட வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் புளித்தண்ணியை விட்டுட்டு மீதிக்கு நீங்கள் வந்து ஆர்டினரி வாட்டர் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். புளித்தண்ணி சேர்ந்து கொதிக்கட்டும்.
புளித்தண்ணி கொதி வர்றதுக்குள்ளே நம்ம இங்கே பிசிறி வச்ச அரிசியை பாருங்கள் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். அரிசியை வந்து நம்ம உடச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் பெரு ரவையாக நம்ம உடச்சி எடுத்துக்கணும். இங்கே புளித்தண்ணி நல்லா கொதி வருது. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் உடச்ச அந்த அரிசியை வந்து சேர்த்துடலாம். சேர்க்க சேர்க்க கைவிடாமல் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒன் பாட்டாக டக்குன்னு வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக இந்த டிஃபனை பண்ணிடலாம். அரிசியை வந்து லேசாக ஒரு பத்து நிமிஷம் பிசுற டைம் மட்டும்தான் புளித்தண்ணியை நீங்கள் கரைச்சி வச்சுட்டிங்கன்னா ஒன் பாட்டாக சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த அரிசி வந்து கொஞ்சம் வெந்து அப்படியே சேர்ந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். எந்த விதமான கட்டி தட்டி இல்லாமல் கலந்தாச்சு. கொஞ்சம் சேர்ந்து கொதி வரட்டும். பாருங்கள், அரிசி எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் அப்படியே ஒத்தாப்பில் அப்படியே நல்லா திக்காக வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு கால் ஸ்பூன் வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை கடாயில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே மிக்சி ஜாரில் பொடி பண்ணி இந்த மாதிரி வெந்தய பொடியாக ரெடி பண்ணியிருக்கோம். வெந்தய பொடியோடு சேர்த்து ஒரே ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் பாருங்கள், நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஒரே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் ஒரு அரை வரமிளகாயும் எடுத்து வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் சைட் டிஷ் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா இதே லார்ஜ் ஸ்கேலில் நீங்கள் பண்ணிக்கலாம். வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு வறுபட்டு வரட்டும். உளுத்தம்பருப்பு இந்த அளவுக்கு கொஞ்சம் செவக்க வறுபடணும். இந்த டைமில் கொஞ்சமாக மட்டும் ஜீரகம், கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக ஜீரகத்தை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே சூட்டில் இது வறுபட்டு வரட்டும். இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருவோம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். இந்த புளிப்பொங்கலுக்கு இந்த சைட் டிஷ் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம இன்றைக்கி ஒன் பாட்டில் புளிப்பொங்கல் தான் பண்ணியிருக்கோம். அதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம இன்றைக்கி டாங்கர் பச்சடி பண்ணிகிட்ருக்கோம். ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ரெசிபி. இப்போ நம்ம வறுத்த உளுத்தம்பருப்பு, வரமிளகா, ஜீரகத்தை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம பொடி பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். இதை வந்து இங்கே ஒரு மிக்சிங் பவுல் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் நல்ல கெட்டியான தயிர் ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிற இந்த பொடி அளவை பொறுத்து நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கணும். நீங்கள் வேணும்னா லார்ஜ் ஸ்கேலில் இந்த பொடியை கூட அரைச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வேணுங்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி போட்டு நீங்கள் பச்சடி பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். வேணும்னா நீங்கள் விஸ்கு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த பொடி வந்து நல்லா தயிரில் கோட்டாகணும். அந்த அளவுக்கு இந்த மாதிரி அடிச்சு அடித்து கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் நாங்கள் இன்றைக்கி பண்ணி காட்டுறோம்.
தயிரை அந்த பொடியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்தாச்சு, கலந்து விட்டுப்போம். பச்சடிக்கு தாளிக்கிறதுக்கு கடாயில் அரை ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தாளித்து பண்ணுங்க, நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு, பெருங்காயம், ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை. இப்போ இதில் நம்ம தாளித்ததை ஆட் பண்ணிடலாம். கலந்து விட்டுப்போம். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நம்மளோட அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நம்மளோட அருமையான ட்ரெடிஷ்னல் சைட் டிஷ் ரெசிபி டாங்கர் பச்சடி ரெடி ஆயாச்சு. சைட் டிஷ் டாங்கர் பச்சடி ரெடி பண்ணிட்டோம். இங்கே வந்து நாலு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். ரொம்பவே சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா அடி ஒட்டை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தஞ்சாவூரில் ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு ரெசிபி, ரொம்ப ட்ரெடிஷ்னல் ரெசிபி. கன்சிஸ்டன்சிலாம் பர்ஃபெக்டாக இருக்குது. டைம் ஆக ஆக இன்னுமே நல்லா திக்காக வந்துடும். அப்படியே சுட சுட நம்ம சர்வ் பண்ண வேண்டிதான். சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக இதில் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக அப்படியே நல்லெண்ணெயை விட்டு சுட சுட சர்வ் பண்ணலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். தஞ்சாவூர் ஸ்பெஷல் ரெசிபி புளிப்பொங்கல், சைட் டிஷ்க்கு டாங்கர் பச்சடி, ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.